அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்கள் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் உற்சாகமான ஒரு மனநிலையில் காணப்படுவீங்க. உங்களுடைய வீட்டிற்கு விருந்தினர்களுடைய வருகை காணப்படும். அவர்களுடன் சேர்ந்து மகிழும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. கடின உழைப்பின் மூலம் உங்களுடைய பணியில் வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. நல்ல ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணவரவு அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. பாதுகாப்பான பொருளாதார நிலை காரணமாக உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பணியில திருப்தி குறைந்து காணப்படும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களின் ஆழமான உறவை தக்க வைத்து கொள்ள உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை சாதகமாக காணப்படாது. உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலம் இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக ஆக்கலாம். பல்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சவால்கள் நிறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பொருளாதார பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில வயிறு வலிகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய கொள்கைகளை வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாள். உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்திறன் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. தொடர்ந்து முயன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு சிறப்பாக காணக்கூடிய நாள். பணத்தை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்துவீங்க.
ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் கிடைக்கலாம். சக பணியாளர்களுடன் நீங்க சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. பொறுமையாக கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை உணர்ச்சிகளை உங்க துணையிடத்துல காட்டாமல் இருப்பது சிறந்தது. பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. உங்கள் பிரியமான ஒருவரின் உடல்நலத்திற்காக திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் உங்களுக்கு குணமடையக்கூடியதாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும். அவர்களை தவிர்ப்பது நல்லது. பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. கடினமாக உழைத்தாலுமே உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம், நல்ல பெயர் கிடைக்காது. உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியாக நீங்க பேச வேண்டும். இதன் காரணமாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். பணத்தை செலவு செய்ய நீங்க கவனமான முறையில பார்த்து செலவு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரார்த்தனை மேற்கொள்வது உங்களுக்கு அமைதியை பெற்றுத்தரும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய மனதில் தெளிவு ஏற்பட நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். பணியிடத்துல குழப்பம் காரணமாக உங்களுடைய பணியில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் அதற்கு காரணமாக அமைவாங்க. எனவே திட்டமிட்டு கவனமாக நீங்க பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே இடைவெளி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எனவே இத்தகைய போக்கை தவிர்ப்பது சகஜமாக இருக்க வேண்டியது நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தினசரி செயல்களை நீங்க நல்ல முறையில மேற்கொள்ள வேண்டியது நல்லது. தியானம் மற்றும் ஆன்மீக செயல்களுக்கு நீங்க நேரம் ஒதுக்கினால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பணியில வெற்றி பெற நீங்க கடுமையாக உழைக்க வேண்டும். பணியில் பதட்டத்தை வீட்டிற்கு கொண்டு செல்லாதீங்க. இது குடும்ப அமைதியை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதில் காணப்படும் பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அனுகூலமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுக்கு சவாலான ஒரு சூழ்நிலைகளை கையாண்டு ஆறுதல் பெறுவீங்க. பணியில் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எனவே பொறுப்புடனும் யதார்த்தமான அணுகுமுறையுடனும் இருப்பீங்க. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பாக இருப்பீங்க. இருவரும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத வகையில பணவரவு காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனதைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, சிறப்பான நாளாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய செயல்களை நல்ல முறையில் ஆற்ற வேண்டும். இதன் மூலம் வாழ்க்கையின் நன்மை தீமைகளை நீங்கள் அறிய முடியும். கடின உழைப்பிற்கு மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. பணிகளை திறமையுடன் மேற்கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகளால் உங்கள் துணையை நீங்க மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமாக காணக்கூடியதாக இருக்கு. கணிசமான தொகைக்கு சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மன மகிழ்ச்சி இன்று உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சற்றே அனுகூலம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். இதன் மூலம் தன்னம்பிக்கையை இழக்காமல் இருக்க வேண்டும். சம்பவங்களை லேசாக நகைச்சுவை உணர்வுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் மூலம் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. இது கட்டுப்பாட்டை இழந்து காணக்கூடியதாக இருக்கு. இதனை நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற செலவுகளால் கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு கரையக்கூடியதாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, பொறுமையுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற வாக்குவாதத்தில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய மதிப்பிற்கு களங்கம் ஏற்படுத்தி கொள்வீங்க. உங்களுடைய பணிகளை கையாளும் போது கவனமாக இருப்பது நல்லது. சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எனவே நஷ்டம் ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு சூழ்நிலைகளை சிறப்பாக நீங்க கையாள வேண்டும். பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். அதிக பதட்டம் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால இதனை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.